வணக்கம் நண்பர்களே. சுவையான ஆந்திரா பருப்பு கூட்டு வித்தியாசமான சுவையில் எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பருப்பு கூட்டு செய்கிறதுக்கு முதல்ல ஐம்பது கிராம் துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டு அதில் கல் குப்பையெல்லாம் இருக்குதான்னு பார்த்து சுத்தம் பண்ணிக்கிட்டு அந்த துவரம்பருப்பை ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி தேய்ச்சி ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் அந்த பருப்பை ஒரு குக்கரில் போட்டு பருப்பு நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி தாராளமாக ஊற்றிக்கிட்டு அது கூட மஞ்சள் தூள் மட்டும் போட்டு அந்த பருப்பை குழைய விடாமல் சரியான பதத்துக்கு மட்டும் குக்கரில் விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ஒரு கை அளவுக்கு முருங்கைக்கீரையை தண்ணியில் போட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை அலசி கழுவி எடுத்துக்கிட்டு அந்த கீரையை ஒரு தட்டத்தில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து அதில் இருக்கிற தோலெல்லாம் உரிச்சிட்டு தண்ணியில் போட்டு நல்லா அலசி கழுவிட்டு அதை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கணும். அதே போல் மீடியம் சைஸில் ஐந்து பூண்டு பற்கள் எடுத்து அதையும் தோலை உரிச்சிட்டு தண்ணியில் போட்டு ஒரு தடவை கழுவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக அரிஞ்சு வச்சுக்கணும். அது கூடவே மீடியம் சைஸில் மூன்று பச்சை மிளகாய் எடுத்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த இஞ்சி பூண்டோடையே போட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் இப்போ ரெடியாக பண்ணி வச்சுருக்கிற அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் மூணையும் போட்டுக்கிட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு அடிகனமான வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அதில் நான்கு டீஸ்பூன் கடலெண்ணெயை ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் காஞ்ச உடனே அதில் கால் டீஸ்பூன் கடுகு போட்டு வெடிக்க விடணும். கடுகு வெடித்த உடனே கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு அது ரெண்டையும் போட்டு அது ரெண்டும் செவந்து வந்த உடனே ஒரு குச்சி அளவுக்கு கருவேப்பிலையை போட்டுக்கிட்டு கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே அதில் அலசி எடுத்து வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வணக்கி விடணும். அதுக்கப்புறம் அந்த கீரை பருப்பு கூட்டுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கிட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அடுப்பை மீடியமாக வச்சு அந்த முருங்கைக்கீரையை ஒரு தட்டு போட்டு மூடி வேக வைக்கணும். கீரை பாதி வெந்ததுக்கப்புறம் அந்த தட்டை எடுத்துட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதையும் குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கிற அந்த துவரம்பருப்பையும் எடுத்து ஊற்றிக்கணும். ஒருவேளை துவரம்பருப்பில் தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா அந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிட்டு மீதி தண்ணியை வேற ஒரு பாத்திரத்தில் அப்படியே ஊற்றி வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மறுபடியும் அந்த தட்டை போட்டு மூடி அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு கீரையை வேக விடணும். அப்பப்போ அந்த தட்டை எடுத்துட்டு அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கிளறி கிளறி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் அந்த முருங்கைக்கீரை நல்லா வெந்திருந்தது அப்படின்னா அந்த பருப்பு கீரை கூட்டு ஒருவேளை ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா ஏற்கனவே குக்கர்லேருந்து வடித்து வச்சுருக்கிற அந்த பருப்பு வேக வச்ச தண்ணியை ஊற்றி கலந்துக்கலாம். ஒருவேளை இன்னும் கீரை நல்லா வேகலை, ஆனால் அதுக்கு தண்ணி பத்தலை அப்படின்னாலும் அந்த பருப்பு வேக வச்ச தண்ணியவே ஊற்றி கீரையை வேக வச்சுக்கலாம். கீரை நல்லா வெந்து வந்து அந்த பருப்பு கீரை கூட்டுக்கும் தண்ணியெல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னா அந்த சமயத்தில் கொஞ்சமாக கொத்தமல்லி கீரை, கால் டீஸ்பூன் பெருங்காயம் ரெண்டையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே அடுப்பை சிம்மிலே வச்சிடணும். அதில் அந்த பெருங்காயத்தினுடைய சுவையும் கொத்தமல்லி கீரையினுடைய சுவையும் நல்லா அந்த கூட்டில் ஏறிக்கும். அதுக்கப்புறம் அடுப்புலேருந்து அந்த ஆந்திரா பருப்பு கீரை கூட்டை கீழே இறக்கி வேற ஒரு பாத்திரத்தில் ஊற்றி தட்டு போட்டு மூடி வச்சுக்கணும். இந்த பருப்பு கீரை கூட்டை வாணலியில் செய்கிறதுக்கு பதிலாக குக்கர்லேயும் செய்யலாம். அதாவது வாணலியிலேயே எல்லா பொருள்களையும் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குக்கரில் இருக்கிற பருப்பில் ஒருவேளை அந்த பருப்பு தண்ணி அதிகமாக இருந்தது அப்படின்னா தண்ணியை அதிகமாக இருக்கிறத மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டு அந்த வாணலியில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து குக்கரில் அப்படியே ஊற்றி குக்கரை அடுப்பில் வச்சு கீரை வேகிற அளவுக்கு விசில் விட்டுட்டு இறக்கிக்கணும். இந்த மாதிரி குக்கரில் செய்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நமக்கு நேரம் மிச்சாகும், ஆனால் சுவை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த ஆந்திரா பருப்பு கீரை கூட்டு ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்கும். இந்த கீரை கூட்டை சூடான சாதத்தில் போட்டு நல்லா பிசைஞ்சி அது கூட நெய் போட்டு பிசைஞ்சி கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். நீங்களும் இதே போல் இந்த வித்தியாசமான சுவையில் இருக்கிற ஆந்திரா பருப்பு கீரை கூட்டை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.